ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரீடிங் மேட்சிங்கை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆல்மோஸ்ட் அந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்கீங்க. ஆனால் எந்த மாதிரியான சேவலுக்கு எந்த மாதிரியான ஃபீமேல் வந்து செலக்ட் பண்ணணும் ப்ரீடிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்கை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மேட்சிங்கோட காம்பினேஷன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா அதுலேருந்து வரக்கூடிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன் நம்ம வந்து ப்ரீடிங்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னும் போது, ஒரு களம் அப்படின்னு வரும்போது மேல்கைன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மேல்கை வரணும்னா அந்த பறக்கக்கூடிய சேவல் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த சண்டை நுணுக்கங்கள் தெரிஞ்சு இருக்கணும், மூணு தோதுக்குமே பறக்கணும். அப்படின்னும் போது தான் அது மேல் கைக்கு வரும். ஆப்போசிட்டோடைய பறவை குணம் பார்த்தீங்கன்னா நம்ம சேவலுக்கு சாதகமாக இருக்கணும், நம்ம சேவலுக்கு ஈஸியாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேவல் வந்து மேல் கைக்கு வந்துடும். ஸோ இந்த மேல் கை வரக்கூடிய அளவுக்கு ஒரு சேவலை ப்ரீட் பண்ணணும்னா இதில் வந்து அந்த மேட்சிங்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மேட்சிங்கை எப்படி காம்பினேஷனாக நம்ம பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதோட முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேசுகிறோம், என்ன சொல்கிறோம், எப்படியெல்லாம் கலக்கணுன்றதை பற்றி நம்ம மைண்டுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடிங் மேட்ச்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சோகாலிக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான கையாளும் முறை இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரங்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் வந்து கெட்டி ரங்குனா கெட்டி ரங்குலேயே தான் ப்ரீட் பண்ணுவேன், என்னோட லைனேஜில் பண்ணுவேன். அப்படி இல்லையா இதே ரங்குல வேற வேற இடத்துல இருந்து கொண்டு வந்து நான் மாற்றி உடச்சி எடுப்பேன், ஆனால் எனக்கு அந்த ரங்கு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அந்த முள்ளடிக்கிற லைனே கொண்டு வருவாங்க. பெட்டையும் முள்ளுக்கு பறக்கும், சேவலும் முள்ளுக்கு பறக்கும். அப்படி போட்டு மேட்ச் பண்ணும்போது நல்ல முள்ளடிக்கிற அம்சத்தில் வரும். ஒரு சிலருக்கு சிங்கிள் பாடி பிடிக்கும், அந்த சிங்கிள் பாடியிலேயே ப்ரீட் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு டபுள் பாடி பிடிக்கும், அந்த டபுள் பாடியிலேயே ப்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுத்துக்கு நடுத்தரமான உடல் வாகு தேவைப்படும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டபுள் பாடியை சிங்கிள் பாடியில் போட்டு உடைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா நடுத்தரத்தில் ஒரு சில குஞ்சுகள் வரும், அதை வச்சு கையாளுவாங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வம்சாவளி, எனக்கு இந்த வம்சம் தான் பிடிக்கும், எனக்கு இந்த வம்சாவளி தான் வேணும், இது வந்து என்னோட வாத்தியாரோட வம்சாவளி, என் நண்பரோட வம்சாவளி அப்படின்னும் போது அந்த வம்சாவளியில் இருக்கிற பெட்டையை இவங்களோட வம்சாவளியில் இருக்கிற சேவலை போட்டு உடச்சி எடுக்கும்போது கூடுதலான மனப்பிடிப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, சண்டை அந்த பறவை குணம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலர் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பறவையோட குணம் மட்டும்தான் பார்ப்பாங்க, ரங்கெல்லாம் விட்டுருவாங்க. நீ எந்த ரங்கில் வேணாலும் இரு, எந்த கலரில் வேணாலும் இரு, எனக்கு தேவை இந்த பறவை குணம் இருக்கணும் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு மேட்ச் பண்ணுறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை மட்டும் கிளியராக புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ப்ரீடிங்கில் இதுதான் ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட இதில் ப்ரீட் பண்ணாலும் நமக்கு கடைசியாக களம்னு வரும்போது பறவை குணம் ரொம்ப முக்கியம், மனப்பிடிப்பு ரொம்ப முக்கியம். அதனால இந்த ஒரு விஷயத்த நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இதை தான் அதிகபட்சம் நானும் யூஸ் பண்ணுறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு சேவல் இருக்குது, சோட்டிக்கு அடிக்குது நல்லா, சோட்டியை பிடிச்சா இந்த ஜாயிண்ட்டை உடச்சி எடுத்துரும். அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு சோட்டிக்கு பறக்கிற சேவல் நல்லா இருக்குது, நல்லா ஹெவி பவராக ஹிட் அடிக்குது அப்படின்னும் போது சம்டைம்ஸ் ஏதோ ஒரு களத்தில் ஏதோ எனக்கு தெரியாமலோ இல்லை நம்மளை மீறியோ போடுறோம், ஒரு சோட்டிக்கு மேலே போடுறோம். அப்படின்னும் போது என்னோட சேவலுக்கு உள்ளுக்கு பறக்கிற தோது தெரியல, ஓகேங்களா? ஆப்போசிட் வந்து இப்படி நிற்குது, ஒரு சோட்டி மேலே இருக்குது, நம்ம ஒரு சோட்டி கீழே இருக்குன்னும் போது இது என்ன பண்ணும், இப்படி தான் பிடிக்க பார்க்கும். இப்படி பிடிச்சதான் இந்த இடத்துல அடிக்க பார்க்கும், இல்லைன்னா அறக்கழுத்துல அடிக்க பார்க்கும். உள்ளுக்கு பறக்க தெரியல. ஆப்போசிட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சோட்டி தூக்கலாகுது, ஆனால் அதுவும் சோட்டி எடுக்குதுன்னும் போது அதுக்கு வந்து மேல் கை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம சேவல் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு ஆடணும். உள்ளுக்கு ஆடலைன்னா நம்ம மாட்டிக்குவோம். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேவல் வந்து சோட்டி மட்டும்தான் எடுக்குது, அதிகபட்சம் அந்த மாதிரி சைஸ் மேலே போடாமல் விட்டுறணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் மேலே போயிடுச்சுன்னா நம்மளால் மாட்டிக்குவாருன்னு நமக்கே தெரியும், ஏன்னா இவருக்கு உள்ளுக்கு பறக்க தெரியாது. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா உள்ளுக்கு பிடிச்சி இந்த இடம் தொல்லியை பிடிச்சி இழுத்து கிரிப்பு பிடிச்சி பட்டார்னு அடிக்கிற மாதிரி ஒரு பெட்டை இருக்குது ஒரு இடத்துல அப்படின்னும் போது நம்ம அந்த பொட்டையை செலக்ட் பண்ணி விலை கொடுத்தோ இல்லை ப்ரீடுக்கோ தெரிஞ்சவங்களா இருந்தால் ப்ரீடுக்கு வாங்கலாம், வெளியாளாக இருந்தால் விலை கொடுத்து கேட்டு பார்த்து வாங்கிடலாம். இதுக்கு ரெண்டும் மேட்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதில் வரக்கூடிய குஞ்சுகள் பாதி தகப்பனை மாதிரியும் தாயை மாதிரியும் வரும். தாய் மாதிரி உள்ளுக்கு பறக்கிறதும் வரும், தகப்ப மாதிரி சோட்டி எடுக்கிறதும் வரும். இது ரெண்டையுமே கலந்தா மாதிரி ஒரு சிலது வரும். இப்படிதான் நிற்கும், திடீர்னு பார்த்தா சோட்டியை பிடிச்சி அடிக்கும், திடீர்னு உள்ளுக்கு இப்படி பூந்து கீந்து வந்து இந்த துளுப்பை பிடிச்சி பட்டார்னு அடிச்சிடும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சோட்டி எடுக்கிற சேவலை விட இந்த உள்ளுக்கு பிடிக்கிறது ரொம்ப டேஞ்சராக அடிக்கும்.
அப்போ என்ன ஆகும்னா, இதுக்கு ரெண்டு குணமும் தெரியும்னும் போது நீங்கள் சோட்டிக்கு மேலேயும் போடலாம், ஒரு சோட்டி கம்மியாகவும் போடலாம். நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். நம்ம சேவல் வந்து எதுலேயுமே மாட்டிக்காதுன்ற ஒரு பக்குவம் நமக்கு வரணும். அந்த பக்குவம் வரணும்னா நீங்கள் ப்ரீடிங் கரெக்டாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலந்து பண்ணும்போது ரொம்ப கிளாசிக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வந்து பிடிச்சதுமே அடிச்சிருது, நல்ல வாய் சுத்தமாக இருக்குது, நேருக்கு வந்தாலும் பிடிச்சி பட்டார்னு அடிச்சிருது அப்படின்னும் போது அதுக்கிட்ட அடி வாங்காமல் மாட்டாமல் பனாயிரா மாதிரி ஒரு லைனேஜை பிடிக்கணும், ஒரு ப்ரீடை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கிராஸ் கட் எடுக்கிற மாதிரி ஒரு பெட்டை, சோட்டி எடுக்கிற மாதிரி ஒரு சேவல். இந்த கிராஸ் கட்டு நல்லா அப்படி அணைஞ்சதுக்கப்புறம் இப்படி பின்னாடி வந்து பிடிச்சி அடிக்கும். இந்த மாதிரியான ஒரு பெட்டையில் ப்ரீடு பண்ணும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தகப்பன மாதிரியும் தாயை மாதிரியும் ரெண்டும் கலந்த மாதிரி வரும். ஸோ இப்படி வரும்போது என்ன ஆகும்னா, நல்ல ஹெவி ஷாட்டு, நல்ல வாய் சுத்தமான ஒரு சேவல் கிட்ட நிற்கும் போது நல்லா பனாயம் கொஞ்சம் உள்ளுக்கு உள்ளுக்கு பூந்து பூந்து வரும்போது என்ன ஆகும்னா ஆப்போசிட்டு டயர்ட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா இவர் விளையாடுவார், பின் சோட்டி பிடிச்சி கரெக்டாக அடிப்பார், கிராஸில் பூந்து அடிப்பார், அடியும் வாங்காது, ஆனால் பனாஞ்சி பனாஞ்சி டபாஞ்சி உள்ளே பூந்து அடிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா மேல் கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் பறவை குணத்தை மட்டுமே பேஸ் பண்ணி ப்ரீட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போட்டு மேட்ச் பண்ணுவாங்க. இதில் ஆல்மோஸ்ட் இதில் ஒரு 70% நமக்கு வந்து இந்த முறையை தான் நம்ம கையாளுறது. இதில் ரொம்ப அழுத்தமான ரங்கு பார்ப்பேன், ரொம்ப கெட்டியாக இருக்கணும். ஒன்று யாக்கூத்தாக இருக்கணும், இல்லைன்னா கதர் யாக்கூத்தாக இருக்கணும், இல்லைன்னா பியூர் கதராக இருக்கணும். இப்போ ரீசெண்டாக தும்மர் உடையுது, பிரச்சனை இல்லை. அந்த தும்மர் லைனை <clears throat> பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட யாக்கூத்து எல்லாமே நரம்பு கால் லைனேஜ் தான், கதர் எல்லாமே நரம்பு கால் லைனேஜ் தான். நல்ல பவராக அடிக்குங்க கால், திடீர்னு எந்த நேரத்தில் நரம்பு கால் அடிக்குன்னு தெரியாது. ஸோ இந்த ரெண்டு ரங்குமே இதே பேஸில் தான் <clears throat> breed பண்ணிட்டு வந்தது. தும்மர்னு வரும்போது ஹெவி ஷாட்டு, அந்த ஹெவி ஷாட்டோட சேர்ந்த மாதிரி முள்ளோட தூக்கி தூக்கி அடிக்கும், ஃபுல் முள்ளு எடுத்து அடிக்கும். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த தும்மரில் ஃபுல், அதாவது இது வந்து வெறும் கால் அடிக்கும், நரம்பு கால் அடிக்கும். இந்த ரெண்டு ரங்கு, இந்த ரங்கை உடைச்சி இந்த லைனேஜோடைய பறவை குணத்தை கொண்டு வந்து இதில் மேட்ச் பண்ணி உடைச்சி எடுத்தும் போது என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள் அடிக்கிற மாதிரி வந்தது. முள் அடிக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா கால் ஹிட்டு ரெண்டுமே கலந்து வந்துச்சு. அப்படின்னும் போது நமக்கு ஒரு கூடுதல் தான். நம்ம சாதாரணமாக ஒருத்தருக்கு பின் எடுத்து இப்படி குத்துறதுக்கும் சறுக்குன்னு குத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. ஃபுல்லாக குத்துறதுக்கும் அந்த வலி வந்து அந்த குத்துனவங்களுக்கு தான் உணர முடியும். அப்படின்னும் போது மேல்கை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம ப்ரீடிங் மேட்ச் கொண்டு வந்தது. இதையும் தாண்டி குயிக் ஃபினிஷிங் இதுலேயே நமக்கு நிறைய ரிசல்ட் நல்லா தான் வந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு மேட்ச் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன ஆகும்னா, நமக்கு வந்து இந்த தும்மர் லைனு ரொம்ப பிடிச்சிருச்சு, தும்மர் லைன் நல்லா ஹெவி ஹிட் அடிக்குது, நல்லா முள்ளோட பின் பண்ணுது ஃபுல்லாக அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம், கதர் பொட்டையை போட்டு உடைக்க ஆரம்பித்தோம். கதர் பொட்டை பார்த்தீங்கன்னா நல்ல கால் அடிக்க, ஹெவி கால் அடிக்கிறது தான். ஸோ இது கால் அடிக்கிறது இல்லைன்னா கதர்லேயே நல்லா முள் அடிக்கிற மாதிரி போட்டுடணும். போடும்போது என்ன ஆகும்னா இந்த தும்மர்லேருந்து கருந்தும்மர் உடஞ்சி வரும்.
அப்படி வரும்போது என்ன ஆகும்னா முள்ளும் அடிக்கும் காலும் அடிக்கிற மாதிரி லைனேஜில் வரும்போது நமக்கு என்னென்னா நம்மளை கெஸ் பண்ண முடியாது. எதை போட்டு எப்படி அடிக்கிறாங்க, எந்த மாதிரி எந்த சேவல் வந்து எந்த தோதில் அடிக்குதுன்றதே கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ சோக்குக்குள்ளே வர்றது பிரச்சனை கிடையாது, ஈஸியாக யார் வேணாலும் வந்துடலாம். அந்த வந்து ஒரு இடத்த பிடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த இடத்த பிடிச்சதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்ம தக்க வைக்கணும்னா நான் வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன், நான் இன்னும் அந்த ஓல்டு லைனேஜ் தான் வச்சுருப்பேன். நான் வந்து என்ன கூட ஒரு நண்பர் கேட்டார், நேர்லேயே கேட்டார் ஒரு வாட்டியை வெளியே பார்த்து, நீங்கள் வந்து தப்பு பண்ணுறீங்க, பழைய இனத்தெல்லாம் வந்து புது லைனேஜில் போட்டு உடைச்சி அதோட முகத்தை வடிவத்தை மாற்றிட்டீங்க. ஒரு காலத்தில் சண்டை கோழினா இப்படி தான் இருந்துச்சு, இன்னைக்கு அப்படி இல்லை, உங்களை மாதிரி ஒரு சிலர் வந்து போட்டு உடைச்சி அதை இது பண்ணிட்டாங்க. அக்ரி, ஒத்துக்கலாம். பட் அப்போ இருந்த மனிதர்கள் இப்போ கிடையாது, அப்போ இருந்த உணவு முறை இப்போ கிடையாது. அப்படின்னும் போது எல்லாமே மாறத்தான் செய்யும். அந்த காலத்துல ஆண்னா ஆணா இருந்தாங்க, பெண்ணா பெண்ணா இருந்தாங்க. இப்போ அப்படி இருக்கான்னு நான் திருப்பி கேட்டேன். அவரு பதில் பேச முடியல. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் சொன்ன பதில் இது ஒன்று. நான் உள்ளே வந்தேன், என்னை நிறைய பேருக்கு தெரியணும்னு நினச்சேன், ஒரு இடத்த பிடிச்சேன், அந்த இடத்துல நிரந்தரமாக நிற்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக ஓடினேன், அதுக்காக சிலதை தேடினேன், அதுக்காக சிலதை உருவாக்குனேன், இன்னைக்கு நிற்கிறேன். ஸோ இது வந்து நான் கீழே இறங்குறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது, அதை இறங்கக்கூடாது, அந்த ஒரு செகண்டுக்கு நான் கேப் கொடுக்கக்கூடாது, நான் மேல் நோக்கி போகணுன்றதுக்காக எனக்காக ஒரு சில பொருட்களை நான் உருவாக்கிக்கிறேன், அதை என்னோட முறையில் உருவாக்கிக்கிறேன், அதை வந்து எனக்கு ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் உருவாக்கிக்கிறேன். அதனால தான் நான் இன்னும் அதே இடத்துல நிற்கிறேன்னு பதில் சொல்லும்போது அவர் பேசலை. அதாவது இந்த வடிவம் மாறலாம், குணாதிசயமும் லைனேஜும் மாறாது, அது அப்படியே தான் தொடர்ந்து வரும். வெளியில நீங்க ஒரு பிளாஸ்டிக்கை வச்சு நீங்க என்ன பொருள் வேணாலும் செய்யலாம், மக்கு செய்யலாம், ஒரு டப்பு செய்யலாம், ஒரு பெரிய பானை மாதிரி செய்யலாம், இல்லைன்னா ஒரு கைப்பிடி செய்யலாம், ஒரு பிளாஸ்டிக்கை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். பட் அது பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தான். ஸோ வம்சாவளி அதே வம்சாவளி தான், தோற்றம் மாறுமே தவிர வம்சாவளி அதுதான். ஸோ அதனால நீங்கள் தாராளமாக உடைக்கலாம், உங்களுக்கு எது தோதா வருதோ அதை உடைக்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அந்த இடத்த தக்க வைக்கணும்னா நீங்கள் ஓட ஆரம்பிக்கணும், பல பொருளை தேட ஆரம்பிக்கணும். அதை தேடி கரெக்டான பொருள்களை பல விதமான பறவை குணத்துலேயும் பல விதமான குணாதிசயத்திலையும் உருவாக்கி வச்சிட்டிங்கன்னா நம்மளை யாராலுமே தொட முடியாதுன்றது என்னுடைய சொந்த கருத்து. இது ஒரு சிலருக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் ஏற்றுக்கங்க, இல்லைன்னா வேண்டாம், அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு என்ன தோதோ அதே வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணிவிட்டு இந்த சோக்குள்ள நிலச்சி இருக்க ட்ரை பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.